அடுத்ததாக நம்ம கிட்ட பேச போகிறவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி. இப்போ நம்ம ஆக்சுவலாக ரொம்ப ஒரு ஐகானிக்கான பிளேஸில் இருக்கோம். இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா பாண்டி பஜார் இருக்கும். ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி பாண்டி பஜார்னா அங்கே ஷாப்பிங் மட்டும்தான். பட் இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு 10 பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருப்பாங்க. ஒரு கேமரா மைக் வச்சுட்டு உங்ககிட்ட ஏதோ சம்மந்தம் இல்லாத கேள்விகள் கேட்பாங்க, இல்லை அவங்க எதையோ ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா, இல்லை என்ன நினச்சி பண்ணுறாங்க, இந்த லைக்காக பண்ணுறாங்களா அப்படின்னு தோணும். ஆனால் இந்த ஒர்க்கை ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பண்ணுற ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. இவங்க அதில் ஒன்று. இவங்களோட மேஜர் ஒர்க் என்ன அப்படின்னா, நிறைய பேர் புக் எழுதுறாங்க, ஆனால் அதெல்லாம் நிறைய பேர் படிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி புக்கை ரொம்ப சின்சியராக படித்து அந்த புக்கை பற்றி பேசி அதை நிறைய பேர் படிக்கிறதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுல she is doing a brilliant work. அவங்க கிட்ட பேசும்போது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்களுக்கு 7th ஸ்டாண்டர்டில் ஒரு கனவு இருந்ததாம், ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அந்த கனவை அவங்க மெய்ப்படுத்தியிருக்காங்க. அதை மட்டும் இல்லை, ஆர்ஜேவாக நம்ம வந்து வாய்ஸில் பேசுகிறோம், பட் அந்த மீடியாவையும் நான் வந்து இன்னும் ஃபர்தராக என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் மீடியா தவிர இருக்கிற எல்லா மீடியாலையும் அவங்கள வந்து மேம்படுத்தி முன்னேற்றி அவங்க என்ன கருத்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்க அதை யூஸ் பண்ணி அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க, ப்ராபகேட் பண்ணுறாங்க. அடுத்ததாக கனவுகள் மெய்ப்படட்டும்ங்கிறத பற்றி.
முதல்ல thank you. So இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட். Thank you நல்லு. இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒரு book launch இவெண்ட்டுக்கு நான் வந்து வந்திருக்கேன். ஸோ அதனால எனக்கும் இது ரொம்ப ரொம்ப special. உங்களுக்கு எப்படி இது ஃபர்ஸ்ட்டாக உங்களுடைய புக்கு வந்து ஹிந்திக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி முதல் முதல்ல ஒரு புக் லான்ச்சுக்கு வரேன். பொதுவாக வந்து நான் எந்த நோட்ஸும் எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஆனால் ஒரு book launch இவெண்ட்ல என்ன பேசணும் அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேறு அடிக்கடி கேட்டீங்க, நோட்ஸ் வேறு கேட்குறீங்க. ஐயோ நம்மளே முதல் முறையாக எடுத்திருக்கோம், அவங்க வேறு கேட்கும் போது ஒத்துக்கலாமா வேணாமா, ஒத்துக்கிட்டா அவங்க வேறு சமத்துன்னு வேறு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ என்னன்னா எனக்கு வந்து அதான் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறோம் அப்படின்னா அதில் என்ன நான் சொல்லணும். இப்போது இது வரைக்கும் அவங்க எல்லாருமே வந்து அந்த புத்தகத்தில் அவங்க படித்த விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு எப்போவுமே ஒரு நான் எழுத்தாளர் இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு அது எப்படி இருக்கும்னா, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தக ஆசிரியர் எனக்கு அறிமுகம் ஆகிறதே எப்படி அப்படின்னா அவங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக தான். நான் ரமாதேவி நீங்கள் காலையில் பார்த்தோன்னே நீங்கள் சொன்னீங்க நான் தான் ரமாதேவி அப்படின்னு. நான் சொன்னேன் உங்களை புகைப்படத்தில் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் எழுத்துக்கள் மூலமாக தான் எனக்கு உங்களுக்கு தெரியும். லதாவே எனக்கு அவங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக தான் தெரியும். ஸோ முதல்ல அவங்க கிட்ட நான் பேச ஆரம்பிச்சிடறேன். புக்கில் ஓரமாக கிறுக்கி, இல்லை இது எனக்கு இப்படி இருக்கு, இல்லை இது எனக்கு ஓகே தான், ஆமாம் எனக்கு இது ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது இன்னும் ஒரு மாதிரி அது நல்லா இருக்கு. ஏன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறது எனக்கு முதல்ல தெரியுமே தவிர நீங்கள் யார், எங்கே பிறந்தீங்க, நீங்கள் ஆணா பெண்ணா, பார்க்க எப்படி இருப்பீங்க, அது எதுவுமே தெரியாமல் உங்களுடைய கருத்துக்கள் மூலமாகவே முதல்ல உங்களை தெரிஞ்சுக்கிறதுல வந்து அந்த ஒரு அனுபவமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இவங்க எழுதியிருக்கும் போது ஒரு இடத்துல மட்டும்தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று எழுதினேன். அவங்க ஒன்று எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கிறது இல்லை, அம்மா வந்து தனக்கு பிடிச்சதை செய்யறதை வந்து குழந்தைங்களுக்கே பிடிக்கிறது இல்லை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. நான் கீழே எழுதியிருப்பேன், அம்மாக்களுக்கும் அப்படின்னு எழுதியிருப்பேன். ஏன்னா நிறைய நேரம். ஆனால் அதையும் அந்த புக்கில் அவங்க எழுதியிருப்பாங்க. என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இந்த ஸ்லேவரி நான் இதை ஏற்றுக்கிட்டேன், என்னோட வாழ்க்கை இப்படி தான், நான் வந்து இந்த குடும்பத்தில் இருக்க மற்றவங்களுக்காக உழைக்கணுங்கிறது தான் நான் காலங்காலமாக பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு சமுதாயத்தில் ஒரு மரியாதை இருக்குது, நீயும் அதை பண்ணன்னா உனக்கு அது கிடைக்கும். It's survival strategy. So அதை வந்து என் பாட்டியோ என் அம்மாவோ என்னை இதை பண்ணுன்னு சொல்லும்போது ஒரு பக்கம் எனக்கு கோவம் இருந்தாலும் நீங்கள் ஏன் அதை சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுது, இதை பண்ணாமல் இருந்தால் இந்த சமூகம் உங்களை என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் இப்போ மாறுறதுக்கு இடம் இருக்குது. எங்கள் பாட்டிக்கு வந்து எங்கள் தாத்தா இறக்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த வயசில் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நாங்கள் உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, உங்கள் வயசில் எனக்கெலாம் வந்து 2 குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், என் வயசில் தாத்தா இறந்துட்டாரு, ஆக்சுவலாக இல்லவே இல்லை, அவர் தாத்தா ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டார், 30 வயசில் வந்து இறந்துட்டார். அப்போது எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, 30 வயசுக்கு மேலே வாழ்கிறேன்ல, அப்போ அதில் நான் சந்தோஷமாக இருக்கேனா இல்லையாங்கிறத நீங்கள் பார்க்கலாம்ல. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் சொல்கிற வாழ்க்கையில் நான் இல்லைங்கிறது உங்கள் கண்ணுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சாலும் கூட, இவ ஏதோ வாழ்க்கை வாழ்றாளே, அது என்ன இவ கொஞ்சம் ஜாலியாக இருக்கா, சிரிக்கிறா, சத்தம் போடுறா, அது எவ்வளோ அழகாக இருக்கு அப்படிங்கிறத ரசிக்க ஆரம்பிச்சா என்ன இல்லைங்கிறது தெரியாமல் இருக்குமே. ஆனால் இது ஒரு கான்வர்சேஷன் எனக்கும் எங்கள் அம்மாக்கும் எங்கள் பாட்டுக்கும் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் ஒன்று சொல்கிறேன், 3 பேர் எப்படி பேசி போனால், ஓ இது உங்கள் சொசைட்டி இல்லையா, ஓ இது எங்கள் சொசைட்டி இல்லையா அப்படின்னு. ஆனால் சம்டைம்ஸ் எப்படி அந்த இயற்கையை பற்றி பேசும்போதெல்லாம் நம்ம வந்து இந்த மலைக்கு போகும்போதும் இல்லை வந்து ஒரு கடலுக்கு போகும்போதும் ஆஹா இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். நம்மளும் இயற்கைங்கிறதே மறந்துடுவோம். நானும் அந்த இயற்கை தானே, நான் மட்டும் எங்கேருந்து குதிச்சு வந்தேன் நான். அதே மாதிரியே சமுதாயத்துலன்னு பேசும்போது நான் தான் சமுதாயம்னா நான் என்ன மாற்றணுங்கிறது தானே நான் ரெடி பண்ணணும். அப்போ இந்த சமுதாயம் ஒரு விஷயத்துக்கு தயாராக இல்லை அப்படின்னு நான் சொல்லும்போது நான் தான் சமுதாயம், இப்போ நான் அதுக்கு தயாராக இருக்கேனா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வியோடு நான் முன்ன வரேனா இல்லையாங்கிறது தானே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். இப்போ என்னோட அப்பா சின்ன வயசுலேருந்து எனக்கு எப்படி தோணும்னா, எனக்கு நிறைய இந்த பெண்ணிய சிந்தனைகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்கள் அப்பா தான். 2 விதத்தில். ஒன்று, எங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச அந்த ஒரு ரிலாக்ஸேஷன், அந்த ஒரு உரிமை, ஏன் இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாவுக்கு கிடைக்கல, ஏன் என் பாட்டிக்கு கிடைக்கல அப்படின்னு இருந்தது. இன்னொரு பக்கம் நான் ஒரு சமயம் அழறேன், இந்த மாதிரி என்ன எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு துணை இருக்க மாட்டாங்களா, நான் இப்படியே வாழ்ந்துருவேன், நான் இப்படியே இருப்பேன் போல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அப்பா கிட்ட அழும்போது, உனக்கு யார் வேணும், நீ இருக்கேல்ல, உனக்கு அது போதாதா அப்படின்னு கேட்கும்போது, இப்படி சிந்திக்கிற ஒரு நபரால தன்னுடைய மனைவிக்கு அந்த ஒரு சிந்தனையை கொடுக்கறதுக்கோ இல்லை அந்த ஒரு விஷயங்களை விட்டு கொடுக்கறதுக்கோ அப்பா ரெடியா இல்லை. அது என்ன ஆகுதுன்னா, அவர் கடைசி காலகட்டத்தில் நான் நினைச்சேன் எங்கள் அப்பாக்கு இதெல்லாம் தெரியும், அப்போ உங்களுக்கு தெரியுது, நான் தெரியாத மக்கள்கிட்ட பேசுகிறேன்னு நினச்சா எங்கள் அப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் ஏன் செஞ்சீங்க? பழக்கப்பட்டுட்டேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா வந்து ஒரு கல்வி ஆசிரியை, அவங்களுக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பயம். ஏன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, உங்கள் ஸ்கூலில் பெண் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது ஒரு என்னுடைய வகுப்பறையில் நான் காலை விரித்து உட்காந்துருந்தது என்னோட பயாலஜி டீச்சருக்கு பிடிக்கல. எப்படிம்மா காலை அகட்டிட்டு உட்காந்துருக்கு, அது ரொம்ப தப்புன்னாங்க. நான் திரும்பி பார்க்குறேன், எல்லா பசங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் உட்காந்துருக்காங்க, நான் மட்டும்தான் தவறாக உட்காந்துருந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு டீச்சர் எனக்கு அப்போவே, பயாலஜி டீச்சர் தானே நீங்கள் சொல்லியிருக்கலாமே, எல்லாரும் ஒன்று தானே நீங்களே சொல்லலையே, அப்போ நீங்கள் ஒரு ஆசிரியை வந்து எனக்கு ஒரு சரியான வழி வகுக்கலைங்கும் போது, எங்கள் அம்மா ஒரு ஆசிரியை, அப்போ நீ எனக்கு சொல்கிறத ஒரு வேளை இந்த குழந்தைங்களுக்கு சொல்கிற அப்படின்னா அது சரியாக இருக்குமானா, ஆஹா, அவங்களுக்கு சமுதாயத்தில் என்ன சொல்லணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் தன்னுடைய குழந்தை அதை பண்ணும்போது, தன்னுடைய குழந்தை அந்த சமுதாயத்தை எதிர்த்து நிற்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. அதுக்குள்ளே இருக்க அந்த தாய்மை தான் பிரச்சனையே. நான் சொல்லுவேன், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நீ விட்டுறணும், சர்வைவல் எந்த, இனி நான் எப்படி இங்கே சர்வைவ் ஆக போகிறேங்கிறது என்னுடைய வாழ்க்கை. அதில் நான் விழுவேன், எழுந்திருப்பேன், எல்லாம் பண்ணுவேன். இப்போ உனக்கு நல்ல பேர் இருக்குது, ஆனால் உங்கள் 4 செவத்துக்குள்ளே உட்காந்து அழகாக தானே செய்கிற, நல்ல பேர் இருக்குது, 40 சப்பாத்தி போட வேண்டியதானே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நான் கெட்ட பேரோட வாழ்ந்துட்டு போகிறேன், ஆனால் எனக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு வழி வகுக்குங்க அப்படிங்கிறது தான். அதை தான் நான் இந்த புத்தகத்தில் பார்த்தேன். ஏன்னா ஒரு முறை நம்ம இதில் இருக்கிற அந்த கனவுகள் மேம்படட்டும்னா, எனக்கு ஆர்ஜே ஆகிற கனவு சீக்கிரமாகவே நிறைவேறிடுச்சு. ஆனால் அங்கே நான் என்ன பேசணுங்கிறது அது நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. இதை தான் பேசணும், படத்தில் சினிமாவில் வந்தாலே அவங்க ஸ்டார்ஸ், அவங்கள புகழ்ந்து நீங்கள் கேள்வி கேட்கலன்னா அந்த இடத்துல வேலை செய்ய முடியாது. அப்போ அது என்னோட இடம் இல்லை. எனக்கு பேச பிடிச்சிருக்கு, ஆனால் இதுதான் பேசணும்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கலை. அங்கேருந்து என்னோட கனவு மாறுது. அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட பேசுகிறேன், கேள்வி கேட்குறேன், அதெல்லாம் நல்லா இருக்குது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். பத்தலை. புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது தான் என்னோட கேள்விகள் மாற ஆரம்பிச்சுது. இந்த புத்தகங்கள் ஏன் எழுதணும், இந்த மாதிரியான புத்தகங்கள் ஏன் படிக்கணும், இது ஏன் மொழிபெயர்ப்பு செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளை நான் சொல்லணும்னா, என்கிட்ட ஒருத்தவங்க ரீசெண்டாக கேட்டாங்க, உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட் என்ன, இது வரைக்கும் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்களா, என்ன பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்? நான் சொன்னேன், என்கிட்ட ஒரு 50 வயசு ஒரு வயசில் இருக்கிற ஒரு பெண்மணி, அவங்க வந்து என்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் அவங்கள அங்கே சந்திக்கிறேன். நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சதும் அவங்க என்னை பார்க்க வராங்க. அவங்க என்னை பார்த்துட்டு அவங்க பேசவே இல்லை, என்னை பிடிக்கிறாங்க, என் கண்ணை பார்க்குறாங்க, ஏதோ ஒன்று அவங்களுக்கு கூட நடக்குது, அது என்னன்னு தெரியல. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு பதிவு பண்ணியிருந்தீங்க, ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன், டாய்லெட் சீட் அப்படிங்கிற புக்கை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க, அந்த புக்கு மட்டும் முன்னாடியே எழுதியிருந்தா, அந்த புக்கை பற்றி மட்டும் நீங்கள் முன்னாடியே பேசியிருந்தா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கை எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட இப்பவும் நீங்கள் மாற்றிக்கிறதுக்கான ஒரு டைம் இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியறது அவங்களுக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஆனால் அந்த எதிர்நீச்சலை பற்றி யோசிக்கிறதுக்கோ இல்லை அந்த முடிவை எடுக்கிறதுக்கோ அவங்கள ஏதோ ஒன்று எங்கேயோ தடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் நான் எப்போவுமே சொல்வேன் எங்கள் அம்மா கிட்ட, அப்பப்போ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசி தூக்கம் வராமல் படுத்து கிடக்கும் போதெல்லாம் தோணும், பேசாமல் எல்லாரும் பண்ணுறதை பண்ணால் ஜாலியாக படுத்தோமா தூங்கினோமான்னு இருக்கலாம். அந்த எதிர்நீச்சல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்பப்போ திரும்ப ஓடுறது சரியான முடிவாக இருக்குமோன்னு தோணும். ஏன்னா அங்கே போனால் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க, கமான் கமான் கமான்னு வெயிட் பண்ணுறாங்க. இந்த சமுதாயம் வந்து உன்னை செம்மையான பெண், இப்படி ஒரு அடக்கம் ஒடுக்கமான பெண் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு ரெடியாக இருக்குது. ஒரு 4 ஃபோட்டோ ஷூட் பண்ணிடலாம், நல்லா மேக்கப் போட்டு சாரி போட்டு ஒரு 4-5 ஃபோட்டோ ஷூட் பண்ணால் போதும்னு இருக்குது. நிறைய உங்களுக்கு காசு தரோன்னு இருக்குது. ஆனால் அது பண்ணிட்டு தூக்கம் வராதுங்கிறது, இன்னைக்கு தூக்கம் வரும், ஒரு ஒரு வருஷத்துல தூக்கம் வராதோ, இல்லை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல தூக்கம் வராதோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பேச்சு வார்த்தைகள், இந்த மாதிரியான புத்தகங்கள் ரிலீஸ் பண்ணும்போது, இதை பற்றி நம்ம பேசும்போது அப்போ கேட்கறதுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் இந்த கஷ்டத்தை பல பெண்கள் இதுக்கு முன்னாடி அனுபவிச்சிருக்காங்க. அவங்க அனுபவிச்சதுனால தான் இன்னைக்கு என்னால் இதை பண்ண முடியுதுங்கும் போது இந்த கஷ்டத்தை இப்போ நான் அனுபவிச்சா இவங்க சொல்கிற மாதிரி 250 வருஷத்தில் யாருன்னே தெரில, எந்தெந்த பெண்களோ எந்தெந்த ஆண்களோ இதோடைய அந்த ஃப்ரூட்ஸை வந்து அனுபவிப்பாங்கன்னு தெரியல. பட் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். அந்த ஜேர்னியில் நம்ம ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்துட்டு போயிருக்கோம் அப்படின்னாலே அது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். இந்த புக்கில் நீங்கள் நிறைய திரைப்படங்கள் பற்றி பேசும்போதோ இல்லை பாடல்களை பற்றி பேசும்போதோ, அப்பா உள்ளே இருக்க எல்லா கவிதையும் இவங்களும் எழுதியிருக்காங்கப்பா, அந்த மாதிரி ஒரு சேம் பெஞ்ச் அப்படின்னு நிறைய இடத்துல எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம் இருந்தது. அப்பப்போ நம்ம வந்து இந்த பாவர்ட்டியை பற்றிலாம் ஏன் நம்ம இன்னும் பேசுகிறோம், இவ்வளோ ஹோட்டல் திறந்துட்டாங்க, ஆனால் இன்றைக்கும் நமக்கு தெரியுது நமக்கு கிடைக்கிற உணவு எல்லாருக்கும் கிடைக்கல அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனால நம்ம அதை பற்றி பேசுகிறோம். எஜுகேஷனுக்கு என்னங்க, இப்போ வந்து ஆப் இருக்குது, அந்த ஆப்ல எல்லாம் வந்து டியூஷன்லாம் எடுக்க ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு முன்னேறிடுச்சு. ஆனால் அது எல்லாருக்கும் போய் சேரல, அதை பற்றி பேசணும், அதை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு யாரும் கேட்கறது இல்லை. ஆனால் பெண்ணியம் பேசும்போது மட்டும் எனக்கு உனக்கு கிடைச்சிச்சுல போ அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அதை தாண்டி மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னு பேசிதானே ஆகணும். இன்னொன்று, எனக்குமே இன்னும் எனக்கு என்ன கிடைக்கலன்னு தெரியல. அவங்க சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை புத்தகங்களை படிக்கும் போதும் இல்லை என்னுடைய முடிவுகளை நான் உட்கார்ந்து அலசி ஆராயும் போதும் தான் எனக்கு தெரியுது, இதுவும் எனக்கு சொல்லப்பட்டவை, நான் சிந்திச்சு பார்க்கும்போது இது எனக்கான முடிவு அல்ல அப்படின்னு எனக்கு அப்போதான் தெரியுது. அப்பப்போ நான் என்ன படம் பார்த்து ரசிக்கணும், முக்கியமாக நான் எந்த புத்தகத்தை கிளாசிக்னு நம்பணுங்கிறதே ஒரு ஆண் சிந்தனையில் ஒரு ஆண் ரசிக்கிற விஷயங்கள்ல தான் இருக்குது. எத்தனையோ புத்தகங்கள் தமிழ் புத்தகங்களே கிளாசிக்ஸாக இருக்கும், நான் எடுத்து படித்து 4வது பேஜில் நான் வச்சுட்டு போயிருக்கேன். ஒரு பெண்ணை நீங்கள் இவ்வளோ கொச்சையாக தான் எழுதுவீங்கன்னா எனக்கு இந்த புத்தகம் நீங்கள் வந்து எத்தனை விருது கொடுத்துருந்தாலும், விருது பெற்ற புத்தகங்கள் கொடுத்துருந்தாலும் அது கிளாசிக் இல்லை. இப்போ வர பெண்கள் அதை படிச்சுட்டு சொல்லுவோம், இது கிளாசிக் இல்லை, நீங்கள் ரசிச்சது அது, நீங்கள் பெண்களை இப்படி பார்க்க விருப்பப்பட்டீங்க, உங்கள் கண்ணில் பெண்கள் இப்படி தெரியுறாங்க, அது உங்களுக்கு அழகு. எனக்கும் இதுதான் அழகுன்னு சொல்லி தராதீங்க, எது அழகுன்னு நான் முடிவு பண்ணுறேன். பெண்ணியம் ஒரு ஈஸியான வழியாக இருக்க போகிறது இல்லை. அதுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான காரணம் நான் சொல்லணும் அப்படின்னா, பேட்ரியார்கி ரொம்ப அழகாக ரூல்ஸ் போட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, இதுதான்ப்பா, இதை பண்ணிட்டீங்கன்னா இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இதுதான் கேம்னு. ஃபெமினிசம் அப்படி இல்லை.
ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஃபெமினிசம் வேற, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்க ரிபல் பண்ற விஷயங்கள் வேற, ஒவ்வொரு பெண்ணுக்கும் உண்டான பிரச்சனைகள் வேற. ரெண்டு ஃபெமினிஸ்ட்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும். நாங்கள் இதை வந்து எங்களுடைய இப்போ ரீசெண்டாக நாங்கள் இந்த பிக் பாஸ் ஷோவில் நாங்கள் அதை அனுபவிச்சோம். அது பசங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஒத்து போக முடியுது. ஆனால் உள்ள இருக்க 8 பொண்ணுங்களுக்கும் ஒரே விஷயத்துல எங்களால் ஒத்து போக முடியல. 8 பேரும் சண்டை போடுறோம். அது அப்பப்போ சொல்லுவாங்க, ச்சே இதுக்கு பசங்க டீம் பரவாயில்ல, பசங்க டீம் அரை மணி நேரத்தில் முடிவு பண்ணிட்டாங்க, பசங்க டீம் 10 நிமிஷத்துல முடிவு பண்ணிட்டாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்வேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த பெண்கள் டீம் நினச்சா. ஏன்னா 8 பேருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. 8 பேரும் அவங்களோட எண்ணத்துக்காக அவங்களோட விருப்பு வெறுப்புக்காக முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீ சொல்ல ஓகே இப்போ உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே, அது இல்லை. இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்றதுக்கான உரிமை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்குது. அதனால ஃபெமினிசம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. நமக்குள்ளேயே சண்டை தான் போட போகிறோம். ஆனால் அந்த சண்டை மிக அவசியமானதாக இருக்க போகுது. ஏன்னா நம்மள ஒவ்வொருத்தங்கள் பண்ணுற அந்த சண்டையோ இல்லை ஒவ்வொருத்தங்க எழுப்புற அந்த குரலோ அதை இன்னொருத்தங்க கேட்கும் போது ஆஹா இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு அவங்க ஒரு மொமெண்ட் யோசிச்சாலும் அந்த மாற்றம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த புக்கில் இவங்க சொன்ன மாதிரி அந்த எழுத்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு நானும் வந்து கற்பழிக்கிறது அப்படிங்கிறதுனா கற்பழிக்கிறது ஓகே இப்படி தான் நானும் படிச்சிருக்கேன். அந்த மாற்றம் வந்ததே எனக்கு தெரியாது. அப்போ நான் யோசிக்கிறேன், ஆமாம் கற்பை இழந்தது அந்த பையன் தானே, அவன் தானே அந்த கற்பை இழந்து ஒரு செயலை செஞ்சிருக்கான். அப்போ கற்பை இழந்தவன் நான் தானே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு டைமாக நான் அதை வந்து படிக்கிறேன். ஸோ எனக்கு அது ரொம்ப இந்த பெர்ஸ்பெக்டிவை நான் இதை பார்க்கல. தவறு செஞ்சது பையன் தானே இருக்கான். அந்த கற்பழிப்புங்கிற வார்த்தையை நீங்கள் டீகோட் பண்ணி அது எழுதும்போது அது வந்து எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்தது. ஸோ அந்த வகையில் இந்த புக்கில் நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு படிக்கிற பெண்ணை பொறுத்தும் மாறும். அவங்களுக்கு இதில் நிறைய சண்டைகள் போடணும், இதை பற்றி கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தோணும். அதுக்காக இந்த புத்தகத்தை வந்து எல்லா மொழியிலையும் இந்த ஹிந்திலையும் போகணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி வட இந்தியாவில் நிறைய இடங்கள்ல அங்கே பெண்கள் கோத்ரூ பண்ணுற விஷயங்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு புத்தகத்துலேயோ இல்லை ஒரு நியூஸ்லேயோ படிக்கும்போது இங்கே வந்தால் நாங்கள் பார்த்துப்போங்கிற மாதிரி இருக்குது. இல்லை நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க, நான் கரெக்ட், உங்கள் இடத்த விட்டுட்டு நீங்கள் வர வேண்டாம், உங்கள் இடத்த நீங்கள் எப்படி சொந்தமாக்கிக்கணும்னு படிங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் உலகம் முழுவதும் மொழி இல்லாமல் ஜாதி இல்லாமல் எது எடுத்தாலுமே பெண்கள் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு இன்விசிபிள் த்ரெட் ஒன்று கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் ஒவ்வொரு புத்தகங்கள் படிக்கும்போதும். ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு பெண் ஒரு கோத்ரூ பண்ணுற விஷயம் இங்கே இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசமே இல்லையே அப்படின்னு இருக்கும். இந்த கலத் ஹொசைனிங்கிற ஒரு ஆத்தர் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கிற பெண்கள் பற்றி எழுதியிருப்பாரு. அந்த பெண்ணை பற்றி எழுதும்போது ஆப்கானிஸ்தானில் இதை விட இன்னும் கஷ்டமான ஒரு இடத்துல இருக்கிற பெண்கள் பற்றி தான் எழுதியிருப்பாரு. ஆனால் சம்வேர் நமக்கு ரிலேட்டபிளாக இருக்கும்போது உள்ள ஒரு பயமும் வருது.
ஆப்கானிஸ்தான் அவ்வளோ பின்தங்கிய இடமா நான் பார்க்குறேன். அங்கே இருக்கிற பெண்ணுக்கும் எனக்கும் ஒரே விஷயத்தில் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னா அது என்ன விஷயம்னா, ஒரு பயம், வெளியில் வர்றதுக்கு ஒரு பயம், இந்த விஷயத்தை இங்கே சொல்லலாமா வேணாமாங்கிறதுக்கு ஒரு பயம், இதை செய்யலாமா கூடாமாங்கிறதுக்கு ஒரு பயம். ஒரே ஒரு விஷயத்த சொல்லி மட்டும் நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளர் கேட்டிருப்பாங்க, அவங்க வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு குரூப் ஆஃப் ரூமில், இந்த உலகத்தில் வந்து ரேப் அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னா உங்களுடைய அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அதில் வந்து அந்த ரூமில் இருக்கிற ஆண்களுக்கு பெரிய மாற்றமே இல்லை. ரேப் இருந்தாலும் இல்லைனாலும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் ரேப் இல்லாத உலகத்துடைய அந்த ஒரு விஷன், ஒரு செகண்டில் என்னென்ன பண்ணுவேன்னா நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடுவேன். அதை நீங்கள் ஆரம்பத்தில் எழுதியிருப்பீங்க. அவளுக்கு பிடிச்ச உடைய அணியறா, அவளுக்கு பிடிச்ச விஷயங்களை அவள் பண்ணுறா, அவ ஆசைப்படுற விஷயங்களை அவள் பண்ணுறா. எவ்வளோ பண்ணுவா ஒரு பெண் ஒருவேளை இந்த ரேப்புங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா. அப்போ ஒவ்வொரு நாளும் என் உடம்பு உங்கள் கண்ணை உறுத்தாமல் இருக்கா, நான் சொல்கிற விஷயம் உங்கள் ஈகோவை டச் பண்ணாமல் இருக்கா, நான் பண்ணுற விஷயங்கள் உங்களை உறுத்தாமல் இருக்கா, இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு பண்ணாமல், தனக்காக யோசிக்கலனாலும் தன்னோட பெண் குழந்தைங்களோ இல்லை தங்கையோ அக்காவோ இல்லை அம்மாவோ வெளியில் தனியாக போகிறாங்க அப்படின்னா பயம் இல்லாமல் வீட்டில் இருக்கிறது, சமையல் செஞ்சு வச்சுட்டு போகிறது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ வரைக்குமே எங்கள் அம்மா தனியாக போகிறாங்கன்னா உள்ளூர ஒரு பயம்தான், வந்துடுவியா, சேஃபாக வந்துடுவியா அப்படின்னு. ஒரு பக்கம் எங்கள் அம்மா தனியாக வண்டி ஓட்டுறதுல ஒரு சந்தோஷம், ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு பயம். என் அக்கா குழந்தைங்க வந்து நான் விளையாண்ட அளவுக்கு ரோட்டில் இப்போ விளையாடலை. ஏன்னா எங்கள் அம்மா ரோட்டில் ஜாலியாக தனியாக அவங்கெல்லாம் சினிமா பார்த்து போனாங்களாம் அந்த காலத்தில். இப்போ அந்த சுதந்திரம் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ரேப் சம்மந்தமான நியூஸ் படிக்கும்போது என்ன செய்யுதுங்கிறத பற்றி அவங்க ஒரு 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 இதில் சாப்டரில் எழுதியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப பயங்கரமான விஷயம் தான். அந்த ரேப் படிக்கும்போது உள்ள ஒரு கோவம் வந்தால் அங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு கால் வரும், என்னம்மா வீட்டுக்கு வந்துடுவேல்ல சாயங்காலமே, ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு அப்படின்றவாங்க. கெடுக்கிறவங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்களை போட்டு ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய இடத்துல இந்த கேள்விகள், நிறைய இடத்துல இந்த சிந்தனைகள், இதெல்லாம் படிக்கும்போது இது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அது இந்த புத்தகத்துக்கு மூலமாக வந்து நிறைவேறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். நல்லுவர்களுக்கு எகெயின் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் ஹிந்தியில் பப்ளிஷ் பண்ணுறீங்க, ஏன்னா ராமரை பற்றிலாம் பேசியிருக்காங்க, நீங்கள் அப்பவும் வந்து ஜாலியாக அந்த பக்கம் போகிறீங்க அப்படிங்கும்போது லைட்டாக இருந்தாலும் ஆமாம் கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நீங்கள் போகிறீங்க. அதனால வாழ்த்து. கனவு மெய்ப்படட்டும், கண்டிப்பாக மெய்ப்படும். அதே மாதிரி இந்த மாதிரி மெய்ப்படுற பெண்கள் எல்லாரும் வந்து இதை நாங்கள் ஈஸியாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லாமல் நிஜமாக என்ன பண்ணாங்களோ அதை வந்து சொன்னாங்க அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரீசெண்டாக தான் யாரோ ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, அது எங்கேன்னு நான் மறந்துட்டேன். ஒரு என்ன, நம்ம அம்மாக்கள் மட்டும் எல்லாத்தையும் ஒரு சூப்பர் உமன் மாதிரி மேனேஜ் பண்ணதை கஷ்டப்படாத மாதிரி காமிச்சதே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். அப்ப இது பண்ணாங்களே இவங்க, நமக்கு ஏன் பண்ண முடியல அப்படின்னு ஒரு கேள்வியோடய நம்ம திரியிறோம். கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டேனாவது சொல்லுங்களேன், அதை ஏன் அவ்வளோ மறைக்கிறீங்க? ஸோ அதை சொல்றதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணும் தான் கோத்ரூ பண்ணதை சொல்லட்டும், அதனால வரக்கூடிய பேர்களை வாங்கட்டும். அவங்க சொன்ன மாதிரி மண்ணை வாரி போட்டால் ஏறி மேலே மேய்ச்சிட்டு போவோம் அப்படின்னு நம்ம வந்து போய்கிட்டே இருப்போம். அதனால வாழ்த்துக்கள், என்னை அழைத்ததுக்கும் நன்றி. வாழ்த்துக்கள் பாண்டியலட்சுமி. Thank you.